ஐயா, ஏன் நம்ம ஊரோட பெருசாக இருக்க பஸ் ஸ்டாண்டு? யாத்தா, சென்னைக்கு வந்துட்டோம். எங்கேயாவது ஒரு இடத்துல உட்காருவோமா? ஹலோ ஆத்தா. ஆமா ஆத்தா, இப்பதான் வந்த ஆத்தா. ஆமாத்தா ஆமாத்தா, பஸ்ஸில் கொண்டு விட்டாங்க. ஆ, அப்படியே ஒரு பார்க்கில் உட்காந்துருக்கேன் ஆத்தா. ஆமா ஆத்தா, ஆமாம் ஆமாம், சாப்பிட்டா ஆத்தா, சாப்பிட்டா ஆத்தா. நைட்டு ஒரு இடத்துல நிறுத்த நானுவேன், சாப்பிட்டா ஆத்தா. ஆத்தா பணமா? ரொம்ப ஆத்தா, 10 லட்ச ரூபா பத்திரமா வச்சிருக்கேன் ஆத்தா. ம், ஆமா ஆத்தா, ஏதோ புது இடமா இருக்கு. ஆமா ஆத்தா, ஆமா ஆத்தா. இங்க நமக்கு யாராவது ஒரு தம்பி அண்ணன் மாதிரி மாட்ட மாட்டாங்களா? யாராவது ஒரு ஹெல்ப் பண்ணுவாங்க ஆத்தா. இந்த 10 லட்சத்தை வச்சு பெரிய தொழிலதிபர் ஆயிரும் ஆத்தா, கண்டிப்பா. ஆமா ஆத்தா, நீ பாவம் எவ்வளோ கஷ்டப்பட்டு எனக்காக வயக்காடெல்லாம் விற்று கொடுத்துருக்க. நான் சும்மா விட்டுருவேனா ஆத்தா? எப்படியாவது ஆயிரும் ஆத்தா. 10 லட்சம் பல கோடி ஆக்கிருவான் ஆத்தா. ஆமா ஆத்தா, கண்டிப்பா ஆத்தா. சரி ஆத்தா, சரி ஆத்தா, சரி ஆத்தா, சரி ஆத்தா. ஆ சரி, நான் வைக்கட்டா ஆத்தா? பணம் பத்திரமா இருக்கா ஆத்தா, நீ ஏன் பயப்படுற? நான் பணத்தை மிஸ் பண்ண மாட்டேன். 10 லட்சமாச்சா ஆத்தா? சரி ஆத்தா, வைக்கிறேன் ஆத்தா.
தம்பி, வெளியூரா?
ஆமாண்ணே.
எந்த ஊருப்பா?
அண்ணே, ஆட்டையாம்பட்டி அண்ணே,
ஆட்டையம்பட்டியா? அது எங்கப்பா இருக்கு?
நம்ம புளியம்பட்டிக்கு பக்கத்தில் அண்ணே.
ஓ, புளியம்பட்டிக்கு பக்கத்தில்.
ஆமாண்ணே.
சரி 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 சரி. ஆமாம், என்ன விஷயமா வந்த?
அண்ணே, ஒரு தொழில் பண்ணி பெரிய கோடீஸ்வரன் ஆகி தொழிலதிபர் ஆகணுண்ணே.
ஆ ம், அதுக்கு நிறைய பணம் வேணும்லப்பா.
அண்ணே, 10 லட்ச ரூபா வச்சிருக்கேனே.
10 லட்சம்
ஆமாண்ணே,
இந்த பையில?
ஆமாண்ணே.
ஆ, இருக்கட்டும் இருக்கட்டும்.
எங்க ஆத்தா வயக்காடெல்லாம் விற்று கஷ்டப்பட்டு 10 லட்ச ரூபா கொடுத்துச்சண்ணே.
ம், சரி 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 சரி, இருக்கட்டும் இருக்கட்டும்.
அண்ணே, ஆ ஆ அண்ணே சாப்பிடலண்ணே.
ஆ சரி, சாப்பிட்டியா? சாப்பிட்டுன்னு ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்த.
அதுவானே, காலையில் 1 மணிக்கு பஸ்ஸை நிறுத்தினானே, 10 நிமிஷம் நிற்கும், நீ எல்லாரும் போய் சாப்பிடுங்க அப்படின்னா கையில் பணம் இருக்குல்லானே, அதனால நான் சாப்பிடாம பணத்தை பத்திரமா பிடிச்சிக்கிட்டு ஒரு டீயை மட்டும் குடிச்சிட்டு வந்தனே.
சரி சரி. ஆ, ஓ, ம்,
வயிறு கப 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 கபன்னு பசிக்குதுண்ணே.
வெரி குட் வெரி குட். சரி சரி சரி, வா சாப்பிட போகலாம். ஆ ஆ, வாப்பா வாப்பா.
அப்படியாண்ணே, சாப்பாடு வாங்கி தரீங்களா? ஆ ஆ ஆ பத்திரமா வச்சிருப்பேனே.
பணத்தை பத்திரமா வச்சுக்க. இருக்கட்டும் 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 இருக்கட்டும். வா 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 வா, நல்ல ஹோட்டலில் பார்த்து சாப்பிடுவோம்.
ஆ சரி சரிண்ணே, சரி வாங்க போகலாண்ணே. ஆ ஆ ஆ ஆ போங்கண்ணே போங்க.
வா வா.
அண்ணே, அடுத்தவங்க பசி அறிஞ்சு சாப்பாடு வாங்கி தெரியலையா அண்ணே? அதனால தானே இங்கே மழை பெய்யுதுனே.
<laughs>
அண்ணே, இந்த அசைவ ஹோட்டல் ஏதாவது இருந்தால் கூட்டு புரியலானே. அசைவம் தான் நமக்கு கொஞ்சம் பிடிக்குனே.
போயிடுவோம் போயிடுவோம்.
சரிண்ணே சரிண்ணே. அண்ணே, குழு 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 குழுன்னு இருந்துச்சண்ணே, என்னண்ணே அது?
சென்னைனா அப்படி தாயா.
சரிண்ணே சரிண்ணே.
பா, நல்லா சாப்பிட்டியா?
அண்ணே அண்ணே, சாப்பாடு சூப்பராக இருந்துச்சுண்ணே.
ம், சிம்பிளாக சாப்பிடுவோன்னு பார்த்தா 1200 ரூபாய்க்கு மேலே புல்லு வந்துருச்சு.
ஆமாண்ணே, ஆத்தா கைப்பக்குவம் அப்படியே இருந்துச்சுண்ணே.
ம், சரி சரி சரி. வாழைப்பழம் ஏதாவது சாப்பிட்றியா?
ஆமாண்ணே. அண்ணே, செவ்வாழை கிடைக்குமா இங்க?
ஆ, ஏன் பச்சை பழம் மஞ்சள் பழம் எல்லாம் சாப்பிட மாட்டியா நீ?
அண்ணே, என் உடம்புக்கு செவ்வாழை மட்டும்தானே ஒத்துக்கும், மற்ற பழம் எதுவும் சாப்பிடாதன்னு ஆத்தா சொல்லி விட்டுருக்கு.
ஆ, ஆத்தா சொல்லி விட்ரு.
ஆமா, எவனாவது பச்சை பழம் மஞ்சள் பழம்னு வாங்கி தருவான், நீ சாப்பிடாத.
ம்,
என் உடம்புக்கும் ஒத்துக்காதுனே.
சரி சரி சரி, வா வா, கிடைக்கும்.
பழம் கிடைக்குமா?
சரி வா.
சரி சரி, வாங்கண்ணே வாங்கண்ணே.
செவ்வாழையை வாங்கி கொடுத்து இவனை சாச்சிட வேண்டியதுதான். பையன் மேலே ரொம்ப கவனமாக இருக்கானே. தம்பி, டிஃபன் இட்லி சட்னி சாம்பார்லாம் நல்லா இருந்ததாப்பா?
ஆ, ரொம்ப நல்லா இருந்துச்சுண்ணே.
சரி, தூங்குறதுக்கு முன்னால் பால் சாப்பிட்ற பழக்கம் உண்டா?
ஆ, அதெல்லாம் இல்லைண்ணே, வேண்டாண்ணே.
சரி, தூங்குறதுக்கு முன்னால் பாட்டில் சாப்பிட்ற பழக்கம் இருக்குமே.
ஆ, நீங்க வேற, ஆத்தா அடிச்சு விடுனே, வேண்டாண்ணே.
ஆ, அந்த பழக்கம் இல்லை.
அந்த ஐயோ பழக்கமெல்லாம் இல்லைண்ணே.
நல்ல தம்பி, நல்ல தம்பி. பத்திரமா வச்சு இந்த பெஞ்சில் தூங்கிக்கோ.
ஆ சரிண்ணே, நான் இங்கே படுத்துக்கிறேண்ணே, நீங்கள் இங்கே படுத்துக்குவீங்க இல்லையா?
நான் அங்கே தூங்குறேன், சரியா? நான் அங்கே படுத்துக்கிறேன்ப்பா, நீங்கள் சௌரியமாக தூங்கு.
ஆ ஆ சரிண்ணே சரி.
ஆ, வந்து அசதியாக இருக்கும், தூங்கு.
ஆ சரிண்ணே சரிண்ணே.
ஆ, சரி சரி. சட்டுமா இங்கே தான் பக்கத்தான் தூங்குவேன்.
ஆ சரிண்ணே சரிண்ணே,
ஆ, பையன் பத்திரமா வச்சுக்கோ.
கண்டிப்பாண்ணே.
சரி சரி. தூங்கிட்டானா இல்லையா?
10 லட்சத்தையும் எடுத்துட்டு நேராக காஞ்சிபுரம் போய் 2-3 பட்டு புடவையோட போய் ஒய்ஃபிட்ட ஒரு ஆச்சரியத்தை கொடுத்தா எப்படி இருக்கும்? தூங்க மாட்டேங்கிறானே உள்ள, எப்ப தூங்குவான்னு தெரியலையே. ஐயோ, எப்படின்னு தெரிஞ்சிருந்தா பாலை குடிக்க சொல்லும் போது 5-6 தூக்கு மாத்திரையை உள்ள போட்டு கலக்கி கொடுத்துருப்பனே. தெரியாம போச்சே, தெரியாம போச்சே. தூங்கி தொலைடா, தூங்கி தொலை. நல்ல ஒரு பெரிய இரும்பு ராடை எடுத்து சொட்டு தலையிலேயே டம்முன்னு வச்சுட்டு 10 லட்சம் ரூபாய் பைய எடுத்துட்டு போயிடலான்னு கொலைக்கேசு ஆயிருமே. ஐயோ, என்ன பண்ணுவேன்? தூங்கிட்டானா? தூங்கிட்டா, தூங்கிட்டா, தூங்கிட்டா. அப்பா, ஒரு வழியா 10 லட்சத்தை அடிச்சாச்சு. அப்பாடி, இன்னைக்கு நேராக காஞ்சிபுரம் போய் பொண்டாட்டிக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்து இன்னைக்கு அசத்திரல. நாயகா, என் வாழ்க்கையில 10 லட்சத்தை நான் முழுசா பார்த்ததே இல்லை. இன்னைக்கு ஒரே நேரத்தில் 10 லட்சத்தை மொத்தமா பார்க்க போறேன். அடப்பாவி, இதுதான் 10 லட்சமா?
ஆத்தா, ஆமா ஆத்தா, சென்னைக்கு வந்துட்டா ஆத்தா. 10 லட்சம் ரூபா பணம் ஆத்தா, பத்திரமா இருக்கு ஆத்தா. இது ஏதோ ஏவிஎம்னு சொல்றாங்க ஆத்தா, படம்லாம் எடுக்கிற இடமா ஆத்தா. நம்ம சிவாஜி எம்ஜிஆர்லாம் இங்கே தான் நடிச்சாங்களா ஆத்தா? ஆமா ஆத்தா, ரஜினி கமல் ஆத்தா, நம்ம சிவகார்த்திகேயன் கூட ஆத்தா. சாப்பிட்டனா? இல்லை ஆத்தா, ராத்திரி பஸ்ஸுக்காரன் எங்கேயுமே நிறுத்தல ஆத்தா, காலையில் கொண்டு விட்டான் ஆத்தா. ஆத்தா பணம் பத்திரமா இருக்கா ஆத்தா? ஆத்தா நம்ம சென்னையில் நமக்கு ஒரு நல்லவங்க கிடைக்க மாட்டாங்களா ஆத்தா? கண்டிப்பாக ஒரு அண்ணன் இருப்பாங்க ஆத்தா. எப்படியாவது அந்த அண்ணனை வச்சு நான் நல்ல விதமாக அந்த 10 லட்சத்தை பெருக்கி பல கோடி ஆக்கி கொண்டு வந்துருவான் ஆத்தா. ஆமா ஆத்தா, ஏதோ படம் கூட எடுக்கலாம் ஆத்தா. ஆனா
தம்பி வெளியூராப்பா நீ?
ஆமாண்ணே.
எந்த ஊரு?
அண்ணே ஆட்டையாம்பட்டினே.
ஆட்டியாம்பட்டினா எங்க இருக்குது? ஆடுங்க நிறைய இருக்குமாங்க?
அண்ணே நம்ம புளியம்பட்டி பக்கத்துலண்ணே. சாப்பிடலண்ணே, ரொம்ப பசியா இருக்குதுண்ணே.
உன்னை நான் சாப்பிட வைக்கிறேம்மா, ஹோட்டலில் ரெண்டு பேரும் போய் சாப்பிடுவோம்.
வாண்ணே, இந்த நண்டுலாம் இங்கே கிடைக்குமாண்ணே?
எல்லாம் கிடைக்கும்.